பொதுக்காலத்தினுடைய 22வது வாரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை மூன்றாம் ஆண்டுக்குரிய இறை வார்த்தைகள். நற்செய்தியிலே லூக்கா நற்செய்தி அதிகாரம் 14 வசனம் 1 மற்றும் 7 தொடக்கம் 14 வார்த்தை பகுதியில் ஒரு பகுதியை வாசிக்கின்றேன். விருந்தினர்கள் பந்தியில் முதன்மையான இடங்களை தேர்ந்து கொண்டதை நோக்கிய இயேசு அவர்களுக்கு கூறிய அறிவுரை: ஒருவர் உங்களை திருமண விருந்துக்கு அழைத்திருந்தால் பந்தியில் முதன்மையான இடத்தில் அமராதீர்கள். ஒருவேளை உங்களை விட மதிப்புக்குரிய ஒருவரையும் அவர் அழைத்திருக்கலாம். உங்களையும் அவரையும் அழைத்தவர் வந்து உங்களிடத்தில் அவருக்கு இடத்தை விட்டு கொடுங்கள் என்பார். அப்பொழுது நீங்கள் வெட்கத்தோடு கடைசி இடத்திற்கு போக வேண்டியிருக்கும். நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கும் போது போய் கடைசி இடத்தில் அமருங்கள். அப்பொழுது உங்களை அழைத்தவர் வந்து உங்களிடம், நண்பரே, முதலிடத்திற்கு வாரும் என சொல்லும் பொழுது உங்களுடன் பந்தியில் அமர்ந்திருப்பவர்கள் யாவருக்கும் முன்பாக நீங்கள் பெருமை அடைவீர்கள். தம்மை தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்தப்பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப்பெறுவர். பிரியமான சோரங்களே, மனித வாழ்விலே எம்மிடம் எது இருக்கிறது என்பது மிகவும் பிரதானமான ஒரு விடயமாக இருக்கிறது. எம்மிடம் என்ன இருக்கிறது, பிறரிடம் என்ன இருக்கிறது? ஒருவர் மதிக்கப்படுகிறார் என்றால் அவரிடம் இருப்பதை கொண்டுதான் மதிக்கப்படுகிறோம், அல்லது அவருடைய இருப்பை கொண்டு அல்ல, அவரிடம் இருப்பதை கொண்டுதான் இந்த சமூகத்திலே மதிப்பு வழங்கப்படுகிறது. அதிகமான பணம் உள்ளவர், பட்டம் பதவி உள்ளவர், பல சொத்துக்களை கொண்டவர்களுக்கு தனி இடம், தனி மதிப்பு எமது சமூகத்திலே கொடுக்கப்படுகிறது. ஆனால் ஒரு மனிதன் என்பதற்காக மதிக்கப்படுகிறார்களா என்பது பெரும் கேள்வியாகத்தான் இந்த உலகத்திலே இருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம். கடந்த வாரங்களில் இரு வாரங்களை நாங்கள் அவதானிக்கிற பொழுது எமது நாட்டிலே இவ்வாறும் நடக்குமா என்கிற ஒரு எண்ணம் பலருக்கும் எழுந்தது என்பது நாங்கள் மறக்க முடியாத ஒரு உண்மை. பொருளாதார சிக்கல் நிறைந்த சூழ்நிலையில் எமது முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய வீட்டுக்கு போ கோத்தபாய என்கிற கோஷத்தின் தளத்தில் அவர் ஆட்சியை விட்டு ஓடிச் செல்ல, அந்த ஆட்சியை தேர்தல்கள் மூலமாக பெற முடியாமல் இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள், அவர் தேர்தலிலே வெற்றி பெறாத ஒரு மனிதராக இருந்தாலும் அவருடைய அந்த சூழ்ச்சியினால் அவர் ஜனாதிபதியானார். அவரை தற்போதைய அரசாங்கம் அவரை கைது செய்திருந்தது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அவருடைய கைதுக்கு எதிராக பலரும் குரல் கொடுத்தார்கள். பல அரசியல்வாதிகள், வெளிநாட்டு தூதுவர்கள் கூட அவருக்கு சார்பாக குரல் கொடுத்திருப்பார்கள். அவருக்காக வீதிக்கு பலர் இறங்கி வந்தார்கள், போராட்டங்களை நடாத்தினார்கள். இதையெல்லாம் நாங்கள் சற்று அவதானிக்கிற பொழுது, ஒரு தனி மனிதன் எவ்வாறு ஒரு ஊழல் செய்திருந்தாலும் அவரிடம் இருக்கிற அந்த அதிகாரம் அல்லது இருந்திருக்கக்கூடிய செல்வாக்கு என்பது அவருக்கு ஒரு பாரிய கவன ஈர்ப்பை கொடுத்திருந்தது என்பதை நாங்கள் அவதானிக்கிறோம், பார்க்கிறோம். இது எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய சமூகத்திலே அல்லது நமது நாட்டிலே ஒரு பெரிய செய்தியை கொடுத்திருக்கிறது. ஊழல் மிக்க ஒவ்வொருவர் மேலும் சட்டம் பாயும் என்று தற்போதைய அரசிலே இருக்கிறவர்கள் அதிகமாக சத்தம் செய்கிறார்கள் அல்லது தங்களுடைய கைதுகளை நியாயப்படுத்துகிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, இந்த மனித வாழ்விலே நாங்கள் எதனால் மதிக்கப்படுகிறோம் என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. நாங்கள் பல மனிதர்களை அவதானிக்கிற பொழுது அவர்கள் மதிக்கப்படுகிறார்கள் என்றால் அவர்களிடம் இருந்த அந்த சொத்து, அவரிடம் இருக்கக்கூடிய அந்த பணம், அவரிடம் இருக்கக்கூடிய அந்த பதவிகள், பட்டங்கள் என்பவைதான் காரணங்களாக இருந்திருக்கின்றன என்பதை நாங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்வு எதில் தங்கி இருக்கிறது, இந்த உலகத்தினுடைய வாழ்வு எதில் இணைந்திருக்கிறது என்று நாங்கள் பார்க்கிற வேளையிலே, இந்த கிறிஸ்தவ வாழ்வையும் இந்த உலகத்தினுடைய போக்கும் ஒன்றாக போக முடியாதவை. இது ஒன்றுக்கொன்று எதிரானவை. புனித இஞ்ஞாசியார் தன்னுடைய ஆன்மீக குறிப்பேடுகளை குறித்து வைத்திருக்கிற பல விடயங்களை நாங்கள் அவதானிக்கிற பொழுது, ஒரு போர் வீரனாக சிலுவை போரிலே தானும் ஈடுபட்டு மண்ணை காப்பாற்ற அல்லது எருசலேமிலே சென்று பணியாற்ற விரும்புகிற ஒரு இறையடியானாக தன்னை மாற்றிக்கொள்ளுகிறவர் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தினுடைய போக்கையும் இறைவனுடைய அழைப்பையும் அவர் அவதானிக்கிறார். இந்த உலகம் தருகிற போக்கின்படி பார்க்கிற பொழுது அங்கு முதன்மையாக இருப்பது சொத்துக்களாக இருக்கிறது, பணம் அல்லது பொருள். இந்த உலகத்திலே அழிந்து போகிறவைகளை இந்த உலகம் தூக்கி வைத்திருக்கிறது. அந்த சொத்துக்கள், அந்த அதிகாரம், அந்த பணத்திலிருந்து ஊற்றெடுத்து வருகிற பெருமை ஒன்றாக இருக்கிறது.
எனவேதான் இஞ்ஞாசியர் ஆழமாக தன்னுடைய இறைஞானத்திலே, தன்னுடைய தியானத்திலே, தன்னுடைய ஜெபத்திலே சிந்தித்து பார்க்கிறார். அப்பொழுது அவருடைய எண்ணங்களிலே வருகிறது, முதலாவதாக இறைவனுக்குரிய மனிதனாக ஒரு ஆன்மீக வாழ்வை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஆன்மீக ஏழைகளாக மாற வேண்டும். த ஸ்பிரிச்சுவல் பவர்ட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த ஆன்மீக ஏழ்மை என்பது நம்மிடம் இருக்கிறதை கூட அல்ல பற்றற்ற ஒரு வாழ்க்கை வாழுதல். நாங்கள் இறைவனை பற்றி கொண்டு இந்த உலகத்தினுடைய சொத்துக்களை நாங்கள் பற்றற்றவர்களாக வாழுகிற அந்த வாழ்வு, அதைத்தான் ஏழ்மை என்று சொல்வார். அந்த ஏழ்மையிலிருந்து பிறக்கிறது தாழ்மை, தாழ்ச்சி. எனவே நாங்கள் தாழ்ச்சியின் மக்களாக இருக்கிற பொழுதுதான் அந்த ஆன்மீக வாழ்வை நாங்கள் எமதாக்கி கொள்ள முடியும். ஆண்டவர் இயேசுவை நாங்கள் பார்க்கிறோம், அவர் எவ்வளவு தன்னை முழுமையாக தாழ்த்தி கொண்டார். மரியன்னையை பார்க்கிறோம், எவ்வாறு அவர் தன்னை முழுமையாக தாழ்த்தி கொண்டார். புனித இஞ்ஞாசியராக இருக்கலாம், அல்லது எங்களுடைய நாட்டினுடைய பாதுகாவலர் இருக்கக்கூடிய ஜோசவாஸாக இருக்கலாம், அல்லது பெரும் புனிதர்கள் என்று நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை புனிதர்களையும் பார்க்கலாம். அவர்களுடைய வாழ்வில் மிக பிரதானமாக இருந்திருக்கக்கூடியது தாழ்ச்சி என்கின்ற அந்த புண்ணியம். அந்த தாழ்ச்சி தான் அவர்களை ஒரு ஞானம் மிக்கவர்களாக மாற்றியது, இறைவனுக்கு பிரியமுள்ளவர்களாக மாற்றியது, இறைவனுக்குரியவர்களாக அது மாற்றி அமைத்தது. எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நாங்கள் பெருமை அடித்து கொள்ளுகிற சொத்துக்கள் அல்ல, இறைவன் முன்னிலையிலே எம்மை நாங்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இன்றைய முதல் வார்த்தை, நற்செய்தி வார்த்தைகள் இரண்டும் நமக்கு சொல்லி நிற்கின்றன. ஆண்டவரின் ஆற்றல் பெரிது, ஆயினும் தாழ்ந்தோரால் அவர் மாட்சி பெறுகிறார் என்று சீராக்கினுடைய ஞான நூலிலிருந்து இன்றைய அந்த முதல் வார்த்தையிலே நாங்கள் வாசிக்க கேட்கிறோம். ஆகவே அந்த தாழ்ச்சி உள்ளவர்களால் இறைவன் மாட்சி பெறுகிறார். எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விடயம். இந்த மானிடர்களாக இருக்கிற நாங்கள் எங்களுடைய தாழ்ச்சியான வாழ்க்கையினூடாக இறைவனை நாங்கள் மாட்சிப்படுத்துகிறோம். அந்த மாட்சிப்படுத்துதல் என்பது எங்களுடைய வாழ்வின் பிரதான விடயமாக இருக்க வேண்டி இருக்கிறது. நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய் என்று சொல்வார். அவ்வாறாயின் கடவுளுக்கு உகந்தோர் உனக்கு அன்பு காட்டுவர். நீ பெரியவனாய் இருக்கும் அளவுக்கு பணிந்து நட, இருமாப்பு கொள்ள வேண்டாம் என்று சொல்வார். அப்போது ஆண்டவர் முன்னிலையில் உனக்கு பரிவு கிட்டும். ஆண்டவரின் ஆற்றல் பெரிது, ஆயினும் தாழ்ந்தோரால் அவர் மாட்சி பெறுகிறார் என்று இறைவன் சீராக்கினுடைய ஞான நூலின் ஆசிரியர் வழியாக நமக்கு உணர்த்துவதை நாங்கள் பார்க்க முடிகிறது. இன்றைய நாங்கள் நற்செய்தியை பார்க்கிற பொழுது ஆண்டவர் இயேசு ஒரு உவமையை சொல்லுகிறார் தாழ்ச்சிக்கு. தம்மை தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்தப்பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் யாவரும் உயர்த்தப்பெறுவர் என்று சொல்லுகிறார். எவ்வாறு நாங்கள் எம்மை தாழ்த்துவது? தாழ்ச்சி என்பது ஹியூமிலிட்டி என்று நாங்கள் பார்க்கிறோம். ஹியூமிலியேஷன் என்கிற இன்னும் ஒரு ஆங்கில சொல் இருக்கிறது. அந்த ஹூமோஸ் என்கின்ற சொல்லிலிருந்து வருகிற ஹியூமிலிட்டி தாழ்ச்சி, ஹியூமிலியேஷன் தாழ்த்தப்படுதல். பிறர் எம்மை தாழ்த்துகிறார்கள், நாங்கள் எம்மை தாழ்த்தி கொள்கிறோம். பிறர் முன்னில் நாங்கள் தாழ்த்தப்படுகிறோம், அதே வேளையிலே பிறர் முன்னிலையில் நாங்கள் எம்மை தாழ்த்தி கொள்கிறோம். தாழ்த்துதல் என்பது நாங்கள் எம்மை தாழ்த்துதலாக இருக்கிறது. பிறரால் தாழ்த்தப்படுதல் ஹியூமிலியேஷன் என்பது பிறரால் நாங்கள் தாழ்வுக்குரியவர்களாக பிறர் முன்னிலையிலே அல்லது பலர் முன்னிலையிலே மக்கள் முன்னிலையிலே நாங்கள் இழிவுக்குட்பட்டவர்களாக மாற்றப்படுகிறோம். இந்த திருமண விருந்துக்கு வருகிற மனிதர்களை ஆண்டவர் பார்க்கிறார். அங்கு பார்த்திருக்கக்கூடிய ஒரு அவதானம், சிலர் முன் வரிசையிலே அமர்ந்து கொள்ளுகிறார்கள். அவர்கள் அந்த வீட்டுரிமையாளரூடாக கொண்டாட்டத்தின் கண்காணிப்பாளரூடாக அவர் இறுதி வரிசைக்கு அனுப்பப்படுகிறார். ஒருவர் இறுதிய வரிசையில் இருந்திருக்கக்கூடியவர் முன் வரிசைக்கு கொண்டு வரப்படுகிறார். எங்களுடைய வாழ்விலும் நாங்களும் எம்மை நாங்கள் முதன்மைப்படுத்துவதில் அல்ல, இறைவனை முதன்மைப்படுத்தி வாழ்வதிலே தான் எங்களுடைய ஆன்மீக வாழ்வு ஊற்றெடுக்கிறது. அது அர்த்தம் நிறைந்ததாக மாற்றமடைகிறது. ஆகவே நாங்கள் எங்களுடைய வாழ்விலே அந்த தாழ்ச்சி என்பது எம்மை நாங்கள் இறைவனுடைய பிரசன்னத்திலே நாங்கள் எவ்வளவு தூரம் எம்மை நாங்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்பதை சில புனிதர்கள் அல்லது மனிதர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். ஐசாக் நியூட்டனை நாங்கள் பார்க்கிறோம். எத்தனையோ கண்டுபிடிப்புகள், 1000க்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்திருந்தார். அவர் சொல்வார், நான் கடற்கரையிலே ஒரு சில சிப்பிகளையோ ஊரிகளையோ மணல்களையோ கண்டுபிடித்திருக்கிறேன். ஆனால் இந்த கடலிலே ஏராளமானவை இருக்கின்றன கண்டுபிடிக்கப்படுவதற்காக என்று சொல்வார். அவர் எவ்வளவு தன்னை தாழ்த்தி கொள்கிறார். நாங்கள் ஒரு சிறிய ஒரு காரியம் செய்துவிட்டால், வெற்றி பெற்று விட்டால் நாங்கள் தம்பட்டம் அடிக்கிறோம். அந்த கோழி ஒரு முட்டையை இட்டு பின்பு அதை கொக்கரித்து ஊரை கூப்பிடுகிறது. ஆனால் ஆமை எத்தனையோ முட்டளைகள் இடுகிறது, அமைதியாக கடலுக்குள் சென்று விடுகிறது. அந்த பண்புதான் எங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலும் இருக்க வேண்டும் என்பதை இறைவன் நம்மிடம் கேட்டுக்கொள்வார். அன்னை திரேசாவை நாங்கள் பார்க்கிற பொழுது அவருடைய வாழ்வு எவ்வளவு தூரம் அவர் தன்னை தாழ்த்தி இருந்தார் என்பதை நாங்கள் காண முடிகிறது.
எங்களுடைய பங்குகளிலே, எங்களுடைய குடும்பங்களிலே, எங்களுடைய சமூகங்களிலே, மறை மாவட்டங்களிலே, எமது குழும வாழ்வுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பல மனிதர்களை நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் தங்களை பெருமைப்படுத்தாமல் இறைவனுடைய மகிமையை பெருமைப்படுத்துகிற பல மனிதர்கள் முன்னிலையில் இருக்கிறார்கள். அது எங்களுடைய பெற்றோராக இருக்கலாம், நம்மோடு கூட பிறந்தவர்களாக இருக்கலாம், மறை ஆசிரியர்களாக இருக்கலாம். நான் பல மனிதர்களை என்னுடைய பங்கு வாழ்விலே பார்த்திருக்கிறேன். எத்தனையோ காரியம் அவர்கள் பெருமையடிக்க இருந்தாலும் அவர்கள் இறைவனுடைய பிரசன்னத்திலே தம்மை தாழ்த்தி கொண்டார்கள். அவர்கள் வாழும் புனிதர்களாக எங்களுடைய சமூகங்களிலே பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த மனிதர்களை நாங்கள் அடையாளம் கண்டுகொள்வோம். அவர்களைப் போல நாங்களும் வாழ முயலுவோம். இன்றைய இந்த இரண்டாவது வார்த்தை பகுதியிலே நீங்கள் வந்து சேர்ந்திருக்கும் சீயோன் மலை வாழும் கடவுளின் நகர் என்று எபிரேயருக்கு எழுதுகிற பொழுது அதனுடைய ஆசிரியர் சொல்லுகிறார். எனவே எங்களுடைய வாழ்வும் இறைவனுக்குரிய ஒரு வாழ்வாக நாங்கள் மாற்றிக்கொள்வோம். நாங்கள் எங்களுடைய பயணங்கள் தாழ்ச்சியின் வழியிலே செல்லுகிற ஒரு பயணமாக இருக்க நாங்கள் எங்களை முயற்சி எடுத்துக்கொள்வோம். என்னிடம் இருக்கிற ஒரு சில படிப்பு, பட்டம், அதன் எங்களுடைய பேருக்கு பின் வரக்கூடிய சில பட்டங்கள், அல்லது நம்மிடம் இருக்கிற சாதி, அல்லது எங்களிடம் இருக்கிற சொத்து, நம்மிடம் இருக்கிற வாகனம், நம்மிடம் இருக்கிற பணம், இவற்றை கொண்டு நாங்கள் பெருமை பாராட்டுவதில் அல்ல. இவையெல்லாம் எங்களுக்கு ஒரு தாழ்ச்சியின் செய்தியை எமக்கு தருகிறது. ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாங்கள் அற்பமான மனிதர்கள். நாங்கள் எம்மை எவ்வளவு தாழ்த்துகிறோமோ அதன் வழியாக இறைவனுடைய மாட்சியை நாங்கள் பெறுகிற மக்களாக இருக்கிறோம். ஆண்டவரின் ஆற்றல் பெரிது, ஆயினும் தாழ்ந்தோரால் அவர் மாட்சி பெறுகின்றார். இன்று நாங்கள் மறைந்த எங்களுடைய திருத்தந்தை பிரான்சிஸை நாங்கள் பார்க்கிற பொழுது அவர் எவ்வளவு தூரம் தன்னை தாழ்த்தி கொண்டார். அவருடைய தாழ்ச்சி எவ்வாறு அமைந்திருந்தது என்றால், LGBTQ என்று சொல்லப்படக்கூடிய மனிதர்களோடு கூட அவர் சென்று கலந்துரையாடினார். அந்த இறுதியாக நடந்த மாநாட்டிலே, கூட்டொருங்கிய மாநாட்டிலே எவ்வாறு நாங்கள் பிறருக்கு செவிமடுக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார். எங்களுடைய அதிகாரங்களை அல்லது எண்ணங்களை பிறருக்குள்ளே திணிப்பதில் அல்ல, பிறருக்கு செவிமடுப்பதிலே தான் உண்மையான ஆன்மீகம் இருக்கிறது என்பதை திருத்தந்தை எமக்கு சொல்லி காட்டி வாழ்ந்து காட்டியிருந்தார். அதான் தாழ்ச்சியினுடைய இன்னும் ஒரு மனிதராக நாங்கள் அவரை பார்க்க முடிகிறது. அதே போல எத்தனையோ மனிதர்களை நாங்கள் பார்க்கிறோம், தாழ்ச்சியின் அடையாளங்களாக இருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரமே, சகோதரனே, சகோதரியே, நீயும் நானும் அந்த தாழ்ச்சியின் மனிதர்களாக இந்த வாரத்திலே வாழ இறைவனை முதன்மைப்படுத்துவோம். இறைவனுக்குரிய காரியங்களை முதன்மைப்படுத்துவோம். நம்மோடு இருக்கிற சக மனிதர்களை மனிதர்களாக ஏற்றுக்கொள்வோம். அதன் வழியாக ஒரு புத்துலகம் படைக்க இறைவனுடைய ஆசீர் என்றும் எங்களோடு இருப்பதாக. இந்த மாதத்தினுடைய இறுதி நாள், ஆகஸ்ட் மாதத்தினுடைய 31ஆம் நாளிலே இன்று நாங்கள் இருக்கிறோம்.
எனவே இந்த 8 மாதங்கள் இறைவன் தந்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்வோம். பிறக்க இருக்கிற ஒரு புதிய மாதம் செப்டம்பர் மாதம் நாளை பிறக்க இருக்கிறது. இந்த மாதம் இறைவனுடைய அருள் நிறைந்த மாதமாக, அந்த மரியாவோடு கூட பயணிக்கிற மாதமாக எமக்கு அமைந்திட நாங்கள் வரம் வேண்டுவோம். அன்பான ஆண்டவரே, இந்த வாரத்துக்காக, இந்த புதிய நாளுக்காக, நீர் தந்த இந்த 8 மாதங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்வில் நாங்கள் எப்பொழுதும் தாழ்ச்சியின் மனிதர்களாக நாங்கள் வாழவும், எம்மை நாங்களே பெருமை பெற்றுக்கொள்ளாமல் உம்முடைய பிரசன்னத்துக்குரிய உள்ளே நாங்கள் என்றும் எமது வாழ்வை கட்டி எழுப்பி எமது தாழ்ச்சியின் வழியாக உம்மை நாங்கள் மாட்சிப்படுத்தி வாழ எமக்கு அருள் தர உம்மை நாங்கள் வேண்டுகின்றோம். ஆமேன்.